ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய மாணவ கண்மணிகளோட நான் வந்து பீச்சுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச்சில் வந்து எங்களுடைய கொண்டாட்டங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் வந்து நான் எந்த ஒரு வீடியோவுமே போடலை, உங்கள்கிட்ட வந்து நான் பேசவும் செய்யலை. ஏன்னா பேச முடியலை, பேச முடியாத அளவுக்கு எனக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள் வந்து இங்கே ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் எனக்கு வீடியோ வந்து நல்ல முறையில் வந்து எடுக்க முடியலை, அந்த அளவுக்கு ஒரு வேதனையாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நம்மளை ஒரு ரோல் மாடலாக வச்சு டிப்ரெஷன்லேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ அந்த சமயத்தில் மறுபடி மறுபடி நான் வந்து ஃபீல் பண்ணி உங்கள்கிட்ட வந்து நான் அழக்கூடாது இல்லையா, அதனால் ஏன்னா என்னைய வெளியே பார்க்குறவங்க நிறைய பேர் அழாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது செகண்ட் கேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழியாக வந்தேன். அரிசி ஜாமான்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருந்தேன், அங்கேருந்து அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாங்கிடலாம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் அங்கே வ அங்கே இருந்து வந்தேன். அது அம்மா வர்றதுக்கு முன்னாட்டி வண்டியை வந்து எடுத்துட்டு ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க, என் அம்மா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒருத்தங்க உங்களை மாதிரி நிறைய பிள்ளைகள ஒருத்தங்க வந்து ஸ்பிக் இருக்கு இல்லையா, அங்கிட்டு வந்து அவங்களுடைய வீடு இருக்கு போல். கையில் வந்து ஒரு பத்து வயசு குழந்தை, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வயசுல ஒரு பையன், இந்த மாதிரி ரெண்டு குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. பஸ்ஸில் போகும்போது நான் உட்காந்துருந்ததை பார்த்துருந்துருக்காங்க. இறங்கி வந்தோடனேயே தேடி பக்கத்தில் வந்துருந்துட்டு, அம்மா நல்லா இருக்கீங்களா, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, கால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய காலை வந்து கேட்டாங்க பார்த்துக்கோங்க. உடனே நான் வந்து காலை தூக்கி காமிச்சேன். அதில் அவங்களுக்கே அந்த என் காலோடைய வீக்கம் இப்போ இருக்கிறதையும் பார்த்துட்டு எங்களால் நம்பவே முடியலை, இது வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களை அடிச்சிருக்காங்க, கால் இந்த அளவுக்கு வீங்குற அளவுக்கு டேமேஜ் ஆகிற அளவுக்கு அடிச்சிருக்காங்க, எப்படி இருந்துட்டு இந்த மாதிரி எப்படி மாற முடியும்னு எங்களுக்கு இப்போ வரைக்கும் வந்து அதை நம்பவே முடியலை. அந்த மாதிரி ஜீரண நம்பவே முடியல மீன்ஸ் ஜீரணிக்க முடியலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எவ்வளோ அழகாக வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த பாப்பாவை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. பாப்பாவை வந்து எவ்வளோ அழகாக நீங்கள் இது பண்ணீங்க, உங்கள் பிள்ளை நீங்கள் பெற்ற குழந்த மாதிரி அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டீங்க. நாங்கள் எல்லாமே வீடியோவில் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஸோ நாங்கள் பைத்தியக்காரங்களா இல்லை மற்றவங்க இதா அப்படின்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னாங்க. எனக்கு பா நடந்ததே ஷேர் பண்ணுறேன் ஏன்னா சரியா. உடனே பாப்பாவை பற்றி பேசினோடனே எனக்கு வந்து கண்ணு கலங்கிருச்சு. ஏன்னா அது வந்து குழந்தை அப்படிங்கிறது ஒரு மாசு மறு மாசு மறுவற்ற இது அப்படின்னு சொல்றது. ஏன்னா நம்ம வளர்ந்த பிறகுதான் வந்து நம்ம எப்படி ஆகிறோம் அப்படின்னா, நம்ம நம்ம மனசுல வந்து அழுக்கு அந்த எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. அதுக்கு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்காக வாழுங்க, நல்லா ஹெல்த்தியான இதாக சாப்பிடுங்க. ஏன்னா நேரில் என்னைய பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு நான் எப்படி இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால சொன்னாங்க நல்லா ஹெல்த்தியாக இருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேர் பண்ணி ஒரு இருபது நிமிஷம்கிட்ட இருந்திருக்கோம் கேர் பண்ணி. அவங்க வந்து போகிற வேலைக்கு கூட போகாமல் எங் அப்போ நான் கேட்டேன் எங்கம்மா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ சொன்னாங்க இந்த பாப்பா வந்து அபாக்கஸ் கிளாஸுக்கும் அதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸும் விடுவாங்க போல். அவங்க சொன்ன அந்த இடத்துல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்பிக்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட் வர்றதுக்கே எப்படியும் டிராவல் டைம் வந்து ஒரு டிராஃபிக்லாம் தாண்டி தான் வரணும். அப்படிங்கும்போது ஃபார்ட்டி மினிட்ஸாவது ஆகும், ஹாஃப் அன் ஹவருக்கு குறையாம ஆகும் அங்கேருந்து வர்றதுக்கு. சரியா பஸ்ஸில் முக்கால் மணி நேரம் ஆகும். அங்கேருந்து இங்கே வந்து திருப்பி இந்த பாப்பாவை அவங்க கூட்டிட்டு போகிற இடம், பழகுறதுக்கு கூட்டிட்டு போகிற இடம் ஒரு அஞ் நான் மூணு நாலு கிலோமீட்டர் நடக்கணும் அந்த தூரத்துக்கு சொல்கிறாங்க. ரெண்டு பசங்களையும் வச்சுட்டு பஸ் ஸ்டாண்டு அந்த அதிகமாக வந்து டிராஃபிக் இருக்கக்கூடிய இடத்துல நடந்து கொண்டு போய் விடுவாங்களாம். விட்டுட்டு திருப்பி கூட்டு போகணும். அப்போ நான் சொன்னேன் அலைச்சல் இல்லையா, கஷ்டம் இல்லையா அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க வந்து பதில் என்ன சொன்னாங்க தெரியுமா, இப்படி தானமா நீங்களும் வந்து உங்க குழந்தைங்களை வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால சொன்னேன் ஆமாம், அந்த இடத்துல எனக்கு நிறைய மெமரிஸ் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உடனே சொன்னேன் அந்த ஒரு பழைய பைக்கு தான் பஜாஜ் வேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய பைக் வந்து வச்சிருந்தேன் நான் ஃபர்ஸ்ட் வாங்கினது. அப்போ அதில் தான் அவங்கள வந்து பிள்ளைகளை ரெண்டு பேரையும் கூப்பிட போகும்போச்சுல அப்படியே கண்ணு முன்னால் இன்னைக்கு இன்னைக்கு நேற்று நடந்த மாதிரி ஸ்கூலு அம்மா எப்போ வருவா, அம்மா வண்டி வருதுன்னொடனே ரெண்டும் வந்து முன்னால் பேக் அவ்வளோ பெரிய பேக் இருக்கும். அந்த பேக்கை போட்டு பெரிய பிள்ளைகள டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்குமே பைக்லேயும் ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் காரும் நாங்கள் இடையில வாங்கினதுனால காரில் அப்பப்போ எப்போவாச்சும், மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெண்டு பிள்ளைகளையுமே பைக்கில் தான் பைக்கில் வச்சு அந்த ஓடி வந்து என்கிட்ட ஏறும்போது உள்ளது. அதுக்கப்புறம் நான் வந்து கடைகளில் நிப்பாட்டி பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவேனா அது எல்லாமே நான் ஷேர் பண்ணேன். அவங்க வந்து சொன்னோடனே எனக்கும் அந்த ஞாபகம் வந்துச்சு. கஷ்டந்தாம்மா, இப்போ நாங்களும் பார்த்து பார்த்து பிள்ளைகளை வளர்க்கோம், நாளைக்கு ஒரு இதுங்கும்போது எவ்வளோ வலி இருக்குன்னு எங்களுக்கு ஒரு தாயாக உணர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. டெய்லி எப்படியும் வந்து நான் எப்படி குறைஞ்சது ஒரு நாலஞ்சு பேராவது பார்த்துருவாங்க. அந்த நிறைய பேர் பார்ப்பாங்க. பட் சில பேருக்கு பேச ஒரு மாதிரி இருக்கும், சில பேர் வந்து பின்னாலே வந்து கேட்டுருவாங்க. நேற்றும் அந்த யங்ஸ் யங் நல்ல வாலிப பிள்ளைகளா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிள்ளைங்களாம் ஓடி வந்து பேசிட்டு போயிடும். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டாம் கேட் வழியே அரிசி ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்க செகண்ட் கேட் அடைச்சிருக்கு பார்த்துக்கோங்க ரயில்வே ட்ராக்குக்கு. அப்போ அங்கே ஒரு கடைக்குள்ளே இருந்த பொண்ணு, அந்த கண்ணாடி வந்து நம்மளுக்கு தெரியாது அங்கே யார் இருக்கான்னு, பட் அவங்களுக்கு தெரியும் போல. நான் சிக்னலில் வந்து நின்றுட்டு இருக்கேன். உள்ளே இருந்து கையில் அது குழந்தையும் வச்சிருந்துச்சு, ஒரு ரெண்டு ஒன்றரை வயசு இப்படி இருக்கும். அந்த குழந்தைய கையில் வச்சுட்டு பக்கத்தில் டபக்குன்னு நான் இப்படி நின்றுட்டு இருக்கேன். இங்கிட்ட வந்து நின்றுட்டு, அம்மா நல்லா இருக்கீங்களா, யாரையும் பற்றி கவலைப்படாதீங்க, சொல்லிட்டு பசங்களை பற்றி நினைக்காதீங்கம்மா, நீங்கள் ஒரு நல்லா இருக்கிறதுக்குள்ள வழியை பாருங்கம்மா, ஹெல்த்தை பாருங்கம்மான்னு டக்குன்னு வந்து நாங்கள்லாம் இருக்கும்போது எத்தனை பேர் உங்களுக்காக நாங்கள்லாம் இருந்துட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து உங்கள் கூட வந்து நின்று ஹெல்ப் பண்ண முடியாட்டாலும் உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்களுக்காக நாங்கள் அப்படின்னு நிறைய என்ன அவங்க அவங்கவுங்க மனசில் உள்ளதை சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் நிறைய பேர் இருக்கோம்மா, கண்டிப்பாக வந்து நீங்கள் மனம் தளராதீங்க, ஹெல்த்து தான் என்றைக்கு முக்கியம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஃபீல் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அது அந்த பொண்ணே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒரு கடையில் வந்து ஒர்க் பண்ணுது. அது என்ன பார்த்து அந்த அதில் வண்டியாக குறுக்க நிற்கி கடையை தாண்டி வந்து என்கிட்ட வந்து அதை சொல்லி எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகணும் அப்படின்னு தோணுது பார்த்தீங்களா. ஆனால் இன்னைக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு ரீசனே அதுதான். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக வந்து எனக்கு டிப்ரெஷன் டிப்ரெஷன் டிப்ரெஷன்னா அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு டிப்ரெஷன் பார்த்துக்கோங்க சரியா. நிறைய விஷயங்கள் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், அழக்கூடாது. நிறைய விஷயங்கள் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், நிறைய கைமீறி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு தாயா வந்து அந்த இதை நினச்சி பார்க்க, ஏன் வந்து இப்படி வந்து என் ஃபேமிலிக்கு வந்து மறுபடி மறுபடி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம். ஸோ அதனால நம்ம வந்து இனிமேல் ஃபீல் பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கேன். அப்போ அந்த ரெண்டு பேரும் வந்து பேசின உடனேயே எனக்கு சரி இவ்வளோ பேர் நம்மளுக்காகவும் நம்ம நலனை நினைக்கிறதுக்காகவும் இருக்காங்க, ஸோ அதனால அந்த டிப்ரெஷனுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டு வந்து ஒரு முடிவு வந்து வந்துச்சு. நிறைய நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் அது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்னலாமோ சொல்கிறீங்க. எல்லாத்தையும் விட அதிகமாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, எந்த ஒரு இது மேலேயுமே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்களே, எந்த ஒரு இது மேலேயும் நிறைய வந்து அஃபெக்ஷன் வைக்காதீங்க, அது வந்து நம் உங்களுக்கு வந்து தாங்க முடியாது, அந்த இடத்த வந்து அவ்வளோவா கடந்து வர முடியாது அப்படிங்கிறது வந்து நான் வந்து என் அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நீங்களும் எது எது மேலேயுமே அதிகமாக வைக்காதீங்க. அப்போ தான் நம்ம வந்து ஈஸியாக வந்து அதை வந்து கடந்து வந்துடலாம். என் மனசு என் மனசுக்குள்ள என்ன நினைக்கும் அப்படின்னு என்னை படைச்ச இறைவனுக்கு வந்து தெரியும் சரியா. என்னை படைச்ச இறைவனுக்கு கண்டிப்பாக தெரியும். நான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் பொழுதையும் நான் எப்படி கடந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தெரியும். நிறைய சாப்பாடு எல்லாமே நான் சாப்பிட முடியல, இப்போ குறைச்சி இது பண்ணிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நான் வந்து ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருந்துட்டு இருக்கேன். என்னடா இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணணுமா வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிக்கணும்னா ஒரு செகண்ட் ஆயிராது. அந்த மாதிரி எனக்கும் நேத்தெல்லாமே கூட எனக்கு தோணுச்சு. என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரிலாம் வருது எனக்கு மனசுக்குள்ள தோணுது. ஆனால் நான் மறுபடியும் அதுக்கப்புறம் திங்க் பண்ணுறேன், திங்க் பண்ணிட்டு மா மாத்திரலாம் அப்படின்னு எனக்கு எனக்கு தோணுது.
எவ்வளோ விஷயங்களை பற்றி எனக்கு ஷேர் பண்ண முடியல. நிறைய உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு இருக்கு, நிறைய ஷேர் பண்ண முடியல அப்படி வந்து சொன்னேன். ஆனால் இந்த ரெண்டு பேர் பேசுனது இன்னைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் உண்மையில கொஞ்சம் இல்லை, ரொம்பவே எனக்கு ஒரு டானிக் மருந்து மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எல்லாத்தையுமே வந்து நம்மளால கடந்து வர முடியும். எதனாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா விலை கொடுத்து வாங்கிடலாம். சொல்லுவாங்களா, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமான்னு. அம்மாவையுமே கூட வாங்குவாங்க, ஆனால் அது அடுத்த அம்மா தான் இருந்தாலும் வாங்கிடுவாங்க. பட் நம்ம போனால் வாங்காத முடியாத ஒன்று அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய உயிர் மட்டும்தான். நம்மளுடைய உயிர் வந்து போச்சுன்னா கண்டிப்பாக அதை வாங்க முடியாது. அதனால பெரியவங்க சொல்லுவாங்க, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கண்டிப்பாக எல்லாரும் ஹெல்த்தை நீங்கள் பாருங்கன்னு. நிறைய இன்னும் நான் பார்க்கல. இந்த லீவு விடும்போது நான் நிறைய எனக்கான செக்கப்ஸ்லாம் பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா நான் இப்போ சேர்த்து வச்சு இது பண்ணி யாருக்காக என்னமோ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு நிலைமைக்கு தான் நம்ம வந்துட்டோம். கண்டிப்பாக அதுக்கான ஒரு இதுவுமே செய்ய வேண்டியிருக்கு. சரியா? அதுவும் உங்களுக்கு சீக்கிரம் வந்து நான் அதையுமே வந்து நான் சொல்லுவேன். நம்மளுக்கு வந்து பயன்படாத, நம்மளுக்கு வந்து உதவாத ஒருத்தங்களுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கடைசி வரைக்கும் அதை அடகாத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை இல்லையா? ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். என்னம்மா பழையபடியும் பழைய கதைகளே பேசுறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க, என்ன உங்களுக்கு பாசமாக நினப்பா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சில பேர் கிண்டலாவோ கேலியாவோ நினைக்கலாம். பட் என்னோட பிளேஸில் நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாமல் இல்லை, எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் நான் இருக்கேன். அதே மாதிரி ஒரு ஒரு நாளும் என்னை சுற்றி எத்தனை விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நான் எவ்வளோ விஷயங்கள் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதும் அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நிறைய பேர் கேட்காங்க, நிறைய பேர் பார்க்காங்க, கேட்காங்க. அவங்களுக்கு வந்து தெரியும். நீ நேரில் பார்க்குறவங்க கேட்குறவங்க கிட்ட நான் கண்டிப்பாக சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்படியா இவ்வளோ நடந்துட்டு இருக்கா, இவ்வளோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, என்னென்ன மாதிரிலாமா அப்படின்லாம் கேட்காங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, கடவுள் வந்து அந்த அது வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவான், எனக்கு வந்து எவ்வளோ அடி அடிச்சாலும் இவன் நல்லா தாங்குறான்டா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஏசப்பா வந்து Jesurathi வந்து எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறா, ஸோ இன்னும் அவளுக்கு எவ்வளோ நாளும் நம்ம சோதனைகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் யோபுவை சோதித்தது போல அவர் வந்து ம கா காடு கரைகளை இழந்து, ஆடு மாடுகளை இழந்து, தனக்காக படைக்கப்பட்ட அந்த குழந்தைகளை இருந்து இழந்து, எல்லாத்தையும் இழந்து, அதுக்கப்புறம் அந்த மனைவி வந்து உனக்கு கடவுள் இருக்காரு அப்படின்னு நீங்க இன்னும் நினைக்கிறீங்களா, சாத்தான் சொல்றபடி கேளுங்க, கடவுளை வந்து நிந்திச்சுட்டு அந்த அவர் உடம்பெல்லாம் புண்ணாகி எல்லாம் எவ்வளவோ கஷ்டம், பயங்கரமான கஷ்டத்தை அவர் தாங்குற அளவுக்கு, பயங்கரமா தாங்க முடியாத அளவுக்கு, தாங்குற அளவுக்குன்னு சொல்லக்கூடாது, தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை வந்து கொடுத்தும் அந்த சாத்தான் வந்து கொடுத்தும் அவர் இயேசுக்காக எல்லாத்தையுமே தாங்கினாரு. ஏன்னா நம்மளுக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக கடவுள் எவ்வளவோ துன்பத்தை தாங்கி தான் இந்த ஈஸ்டர் இந்த கஸ்தி நாட்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அவர் அந்த நேரத்திலேயே என்ன பண்ணலை, சபிக்கலை. சரியா, எனக்கு கடவுள் இல்லை, நான் இது பண்ணிட்டு நான் வாழணும்னு அவர் சொல்லலை. கடைசி வரைக்கும் கடவுள் நம்பிக்கையோடு இருந்தாரு. இழந்த எல்லாமே அவருக்கு ரெண்டா திருப்பி கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி கிடைக்குங்கிற நம்பிக்கையில நான் இருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு சிலுவை பாதை வச்சாங்க. அதில் அன்னை மடியில் அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை இயேசு வந்து மரியாளுடைய மடியில வந்து அந்த சிலுவையில போகும்போது கீழே விழுந்து அம்மா மடியில தூக்கி வச்சிருப்பாங்க. அப்ப அது அந்த இது வசனம் வந்து இன்னைக்கு கோயில தியானிக்கப்பட்ட போது, நீ வந்து நிறைய விஷயங்களுக்காக தாயை நிராகரித்து, தாயை நிந்திச்சு, ஆஹ் புதிதாக வந்த மனைவிக்காக நிறைய விஷயங்களுக்காக நீ உன் தாயை அவமானப்படுத்தி அவளுக்கு பழிச்சொல் என்னென்னலாமோ நீ பண்ணிட்டு இறைவனுடைய தாயை நீ நாடி வரும்போது கண்டிப்பாக உன்னுடைய வேண்டுதல் வந்து அங்க கேட்கப்படாது. உன்னுடைய தாயை, ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளை ம முதல்ல வைக்கிறது மாதா. மாதா மீன்ஸ் தாய். அப்போ அந்த தாயை வந்து நிந்திச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஆயிரம் பேர் முன்னால கேவலப்படுத்தி எல்லாம் பண்ணிட்டு நீ இறைவனுடைய தாயிட்ட வந்து நீ என்ன கேட்டாலும் அது நடக்காது அப்படின்னு அதை வந்து விளக்கமா எல்லாருக்கும், ஏன்னா நம்ம ஒரு ஃபேமிலி குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். எல்லார் வீட்லயும் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நிறைய வீட்டுல நடக்கு, சண்டைகள் வருதுன்னு அந்த விஷயத்த வச்சு இன்னைக்கு வந்து வாசிச்சாங்க. அது ரொம்ப என்னையும் தொட்டுச்சு, நிறைய பேரையும் அது தொட்டிருக்கும். உண்மையிலேயே அது உண்மைதான். சரியா, நம்மளுடைய தாயை வந்து நம்ம மதிக்காம நம்ம கடவுளுடைய தாயை நீங்க அம்மா மாதா நீங்க எனக்கு நிறைய பண்ணியிருக்கீங்க, மேலும் மேலும் நீங்க என்னை அப்படி வச்சிருக்கீங்க இப்படி வச்சிருக்கீங்க, எனக்கு காசு தந்திருக்கீங்க அப்படின்னா அது கடவுள் தந்ததோ அந்த மாதா தந்ததோ கிடையாது. சரியா? ஸோ அதனால எல்லாருமே தாய் தகப்பனுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுங்க. எல்லார்ட்டையும் கேட்கறது அதுதான். நிறைய சகோதரிகள் என் வீட்டுக்கு வாங்க, நாங்களும் உங்களுக்கு பிள்ளைகள் தானே, எக்கச்சக்க பேர் வந்து என்னை கூப்பிடுறீங்க. எனக்கு என் வீட்டை விட்டு என்னால் எங்கேயுமே ட்ராவல் பண்ணி மூவ் ஆன் ஆகி போக முடியலை. இப்போவும் எங்களுக்கு மூணு நாள் லீவ் இருக்குது, சனி ஞாயிறு திங்கள் ரம்ஜான் லீவு இருக்குது. ஸோ ஏதாவது பிளான் பண்ணி மனசு ரிலாக்ஸாக போயிட்டு வரலாமான்னு இருக்கேன். ஏன்னா அவ்வளோக்குள்ளே உள்ள அப்படியே அழுத்தமாக இருக்குது பார்த்துங்க மனசு. ஸோ போகலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுங்க. கண்டிப்பாக போக முடிஞ்சால் போ போயிட்டு அப்படியே வரேன். அதுக்கப்புறம் கால் வலியும் வந்து அதிகமாக இருக்கின்றது. ஸோ அதுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க போகணும். சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள்கிட்ட பேசணும்னு பேசியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்கள்.
Good night. இன்றைக்கி என்ன சாப்பிட்டேன் நைட்டுக்கு? தோசை தான், தோசை சாப்பிட்டேன். இனிமேல் டெய்லி நம்ம ரெகுலராக பேசலாம். ஒரு ஹாப்பினஸ் மூடு இன்னும் ரதியம்மாக்கு வரல. ஸோ அதனால தான் ரீல்ஸ் எதுவுமே வந்து எடுக்கல. எனக்கு ஆசை, கண்ணம்மான்னு ஒரு சாங் எல்லோரும் பண்ணி கனிமாவா பண்ணுறாங்க, அதுக்கும் எனக்கு பண்ணணும்னு ரொம்ப ஆசை மனசில் இருக்குது. பார்க்கலாம். Good night, take care.